நான் கேட்கிற உங்ககிட்ட, கர்த்தரே உங்க வீட்டுக்கு மதிலா இருப்பார்னா எது தாண்டி உள்ள வரும்? அதான் சொன்னேன், யோபு வாழ்க்கையில கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்திருந்தாராம். அதனால் பிசாசு தொடவே முடியல. கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தரே உங்களை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாக்கிறதுனால உங்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உங்க அரண்மனைக்குள்ளே சுகமும் இருக்கும். கையை தட்டி ஆமேன். கர்த்தர் ஐந்தாவது வசனம் ரொம்ப முக்கியம். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கையை தட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமேன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எருசலேமை சுற்றிலும் மதில் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். ஆமேன். கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். ஏன்? நானே அதற்கு மதிலாய் இருப்பேன்னார். கையை தட்டி நான் கேட்கிற உங்ககிட்ட, கர்த்தரே உங்க வீட்டுக்கு மதிலாய் இருப்பார்னா எது தாண்டி உள்ள வரும்? அதான் சொன்னேன், யோபு வாழ்க்கையில கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்திருந்தாராம். அதனால் பிசாசு தொடவே முடியல. கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். மறுபடியும் சொல்றேன், ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தரே சொல்லுங்க, கர்த்தரே என்னை சுற்றிலும் அக்னி மதிலாயிருந்து, ஆமேன், அவரே எனக்கு மகிமையாய் இருப்பார். கர்த்தரே உங்களை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாக்கிறதுனால உங்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உங்க அரண்மனைக்குள்ளே சுகமும் இருக்கும். கையை தட்டி ஆமேன். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தருடைய மகிமை உங்களை சுற்றிலும் நிரப்பி இருக்கும். அதுதான் வேலி. ஆமா, நீங்க நம்புறீங்களா? கர்த்தரே நம்மை சுற்றிலும் வேலி அடைத்து மதிலாய் இருக்கிறார். அவருடைய மகிமை நம்மளை நிரப்பும் போது, ஆமேன். ஆமா, பிசாசு உங்க எல்கைக்குள்ளே வர முடியாது. கையை தட்டி, வியாதி உங்க எல்கைக்குள்ளே வராதுன்ற. சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரிகளே, ஆமென், கம்பீரித்து பாடுங்க. கர்த்தர் உங்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறார். ஆமென். கர்த்தர் உங்கள் மத்தியில் இருக்கிறார். ஒருத்தரும் தொட முடியாது. ஆமென். சீயோன் குமாரத்தி, நான் உன் நடுவில் இருக்கிறேன், நீ கம்பீரித்து பாடு என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். மறுபடியும் சொல்றேன், ஆமேன். இது கர்த்தருடைய வார்த்தை என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் உங்கள் மத்தியிலே வாசம் செய்து உங்க நடுவுல இருப்பார். எத்தனை பேர் புரியுது? என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் உங்க நடுவுல இருந்து உங்களை பாதுகாப்பார், உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பார், உங்களை மீட்டெடுப்பார். வேத ஆதாரம் சொல்லட்டா? ஆமேன். ஒரு பெண் விபச்சாரி என்று கையங்களமா பிடிக்கப்பட்ட பெண் ஆமேன். ஆமா, அவளை குற்றம் தீர்த்து கொலை பண்ணணும். இப்ப இயேசு நடுவில் இருக்கிறார். என்ன நடந்துச்சு? அவள் காப்பாற்றப்பட்டாள். கையை தட்டி. அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் உங்க வாழ்க்கையில. சீரியஸா சொல்றேன், உங்களை அழிக்கணும்னு நினைச்சு, உங்களை கொல்லணும்னு நினைச்சு, உங்கள்கிட்ட குற்றம் கண்டுபிடிச்சு, குறை கண்டுபிடிச்சு, உங்களை போட்டு தள்ளணும், உங்களை காலி பண்ணணும்னு நினைக்கிற இடத்துல கர்த்தர் உங்கள் பட்சமாயிருப்பார். கையை தட்டி. அவர்கள் உங்கள் மீது குற்றப்படுத்தி உங்களை கல்லெறிந்து கொல்ல முடியாதபடிக்கு அவர் சத்தியத்தின்படியையும் அவர் நீதியின்படியையும் உங்களை பாதுகாப்பார். அவருடைய வார்த்தையை மீறி தொட முடியாது. ஆமேன். ஆமா, அவர் உங்களை பாதுகாப்பார். ஆமேன். உங்கள் மீது குற்றம் சுமராது. உங்கள் மீது குற்றம் சுமற்றுவார்கள், ஆனால் நீங்கள் தண்டிக்கப்பட முடியாது. ஏனென்றால் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். ஆமேன், ஆமேன். கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க சகோதர சகோதரிகள் உங்க வாழ்க்கையில். ஆமேன். நம்மை கர்த்தர் நடுவில் இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், உங்க மத்தியில் இருக்கிறார். என்ன உங்களுக்கு அநீதி இழைக்கப்படும் போது, உங்க வாழ்க்கையில பிரச்சனை நடக்கும்போது கர்த்தர் உங்க மத்தியில் இருக்கிறார். இனி குற்றம் கூட சுமராது. குற்றம் சுமத்தி கல்லெறிய கொண்டு வருவாங்க, ஆனா தொட விட மாட்டாரு. ஆமேன். அவருடைய நீதியின் கரத்தினால் தாங்குவார். ஆமேன். கையை தட்டி ஆமேன் சொல்லுங்க. கர்த்தருடைய நீதியின் கரத்தினால் உங்களை தாங்குவார். ஆமேன். அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் நம்ம வாழ்க்கையில. நம்ம அதை பார்ப்போம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஓ நன்றி ஆண்டவரே, thank you daddy.